இன்றைக்கி மதுரையில் வந்து டைனோசர் கண்காட்சி வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டு 2 நாள் ஆச்சு. நாங்கள் இன்றைக்கி தான் போயிருந்தோம் சண்டேனால. ரொம்ப வெயில் தான். நாங்கள் போனது வந்து 11:30க்கு மேலே செம வெயில். பாப்பா ஆசைப்பட்டனால நாங்களும் போயிட்டோம். உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 40 ருபீஸ் எடுத்துகிட்டு போயாச்சு. எடுத்துகிட்டு போனோன்னா அங்கே வந்து நிறைய டைனோசர் இருந்துச்சு. அந்த சவுண்ட் எஃபெக்டே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலர் லைட்ஸ் எல்லாம் போட்டு அந்த ட்ரீஸ் எல்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் வந்து நாங்கள் கொஞ்சம் இயர்லியாகவே போயிட்டோம். அதனால் வந்து நிறையா டைனோசர் வந்து மூவ்மெண்ட் இல்லை. சில டைனோசர் வந்து அதோட நெக்கை ஆட்டுச்சு, அந்த டெய்ல் ஆட்டுச்சு. அங்கே பாருங்கள், அதோட ஹெட்டை வந்து லைட்டாக ஷேக் பண்ணுதா. இதே மாதிரி எல்லா டைனோசரும் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நாங்கள் போன டைமில் வந்து அந்த மாதிரி வந்து நிறைய டைனோசர் வந்து அந்த மூவ்மெண்ட் பண்ணலை. சில டைனோசர் மட்டும் மூவ்மெண்ட் இருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இந்த டைனோசர் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சின்ன ஏஜில் வந்து தேட்டரில் வந்து நம்ம டைனோசர் ஃபிலிம் பார்த்துருப்போம். அந்த அளவு வந்து எஃபெக்ட் இல்லாட்டி கூட இது வந்து நல்லாவே இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா டைனோசர் வெரைட்டியும் வந்து வச்சுருந்தாங்க. ஒரு 10 டைனோசர் வெரைட்டி வந்து இருந்துச்சு. ஓரளவு நல்லாவே இருந்துச்சு. கொடுக்குற காசுக்கு வந்து இது ஒர்த்தாகவே இருந்துச்சு. நம்மளுக்கு தான் 40 ருபீஸ். 15 வயசு கீழே இருக்க பிள்ளைங்களுக்கு 20 ருபீஸ் தான். ஸோ வந்து கூட்டிகிட்டு போய் காட்டலாம். சின்ன சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. நாங்கள் போன டைம் வந்து கொஞ்சம் இயர்லினால நிறைய ஸ்டால் வந்து போடலை. இந்த மாதிரி வந்து லேடிஸ்க்கு தேவையான கிளிப்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு தேவையான அந்த விளையாட்டு பொருட்கள் வந்து போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வெளியே வாங்குறத விட இங்கே வந்து ரேட் வந்து கொஞ்சம் கூட தான் தெரியும். பட் வந்து சின்ன பிள்ளைங்க அடம் பிடிச்சா நம்ம வாங்கி தான் தந்தாகணும். கொஞ்சம் வித்தியாசமான பெண்ணெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பென் வந்து மேலே வந்து பபுள்ஸ் வர்ற மாதிரி இருந்துச்சு. லைட் எரியும். ப்ளஸ் வந்து பின்னாடி வந்து நம்ம ஸ்டாம்ப் குத்துற மாதிரி இருந்துச்சு. பட் வந்து ரேட் வந்து 50 ருபீஸ். வெளியே வாங்கினா எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. பட் 50 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டாலாக போய் பார்த்துருந்தோம். ஸ்டால் வந்து கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வந்து கம்மியான ரேஞ்சில் வந்து நாங்கள் பிரிண்ட் பண்ணி தரோம்னு சொல்லியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து எதை அது பிரிண்ட் பண்ணுறாங்கன்னா கப்பில் கீ செயினில் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து பிரிண்ட் பண்ணி தராங்க. உடனே நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஃபர்னிச்சர் கடை மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து ஹோம் அப்ளையன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சில ஸ்டால் வந்து க்ளோஸில் இருந்துச்சு. இது வந்து நம்ம சின்ன குட்டீஸ்களுக்கு தேவையான சில பொருள் இருந்துச்சு. 2 பொருள் 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பொருள் 50 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து முருகன் சிவன் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது கொஞ்சம் பார்க்க நல்லாவே இருந்துச்சு. ரேட் எதுவும் கேட்கல, ரேட் கூட இருக்குன்னு சொல்லி ரேட் கேட்கல. இது வந்து என்னன்னா ஃப்ரீயாக வந்து ஒரு ஃபிஷ் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து 40 ருபீஸ் டிக்கெட் எடுத்து போகிறோம்ல, அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீயாக வந்து ஒரு ஃபிஷ் வந்து கொடுப்பாங்க. பட் அதுக்கு வந்து ஃபுட்டு வந்து நம்ம தனியாக வாங்கிக்கணும், அதுக்கு அந்த பவுலும் தனியாக வாங்கிக்கணும். எல்லாம் சேர்த்தா 100 ரூபா வரும். பாருங்கள், எங்களுக்கு வந்து ஃபிஷ் கொடுத்தாங்க. ஒரு ஃபிஷ்ஷை வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு வாங்கின ஃபிஷ்ஷை ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே கொடுத்துட்டோம். பாருங்கள், ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது கேம் செக்ஷன் மாதிரி இருந்துச்சு. 6 பால்னு 50 ருபீஸ்க்கு வந்து தருவாங்க. நம்ம வந்து அந்த பால்ஸ் எல்லாம் ரோல் பண்ணி விட்டால் நம்மளுக்கு தேவையான நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் வந்து கொடுப்பாங்க. மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் மக்கு தான் வாங்கிட்டு போனாங்க. ஸோ வந்து 50 ருபீஸ்க்கு வந்து நம்ம வெளியவே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலை. அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷன் போனால் இந்த மாதிரி டாய்ஸ் போட்டிருந்தாங்க. இது வந்து பால் கொடுப்பாங்க. நம்ம அடிக்கிறதை பொறுத்து வந்து நமக்கு டெடி பியர் வந்து கொடுப்பாங்க. சரி வந்து ஏதாச்சும் போய் சாப்பிட்லான்னு பார்த்தா வெயில் நேரம், இவ்வளோ ஒரு வெயிலுங்க. நிறையா ஸ்டால் போடலன்னு சொன்னேன். அதே மாதிரி ஃபுட் ஸ்டாலும் வந்து நிறையா போடலை. அப்போ தான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி ஜஸ்ட் வந்து நம்ம அதை வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம் நாங்கள். ஒரே ஒரு ஃபுட் ஸ்டால் மட்டும் தான் இருந்துச்சு. சேர் போட்டிருந்தாங்க, அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. அந்த ஃபுட் ஸ்டால் எப்பயும் போல் ஐஸ்கிரீமு, அப்புறம் வந்து டெல்லி அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் சாட் ஐட்டம் எல்லாம் கிடைக்கும் போல். நாங்கள் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம். அப்புறம் எப்பயும் போல் எக்ஸ்போவில் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஸ்னோ வேர்ல்டு, ஹாரர் ஹவுஸு, அதுக்கப்புறம் மேஜிக் ஷோ எல்லாமே போட்டிருந்தாங்க. எதுவுமே வந்து ஓப்பன் பண்ணல. ஜஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி நின்று ஸ்னாப் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டோம். வெயில் தாங்க தாங்க முடியல, செம்ம வெயிலுங்க. மதுரைக்காரங்களுக்கு எல்லாமே தெரியும். 2 நாள் வந்து கொஞ்சம் க்ளவுடாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வெயில் போட்டு தாக்குச்சு. சண்டே முடியல எங்களால் வெயிலில். ராட்டனமும் நிறையா இருந்துச்சுங்க. பட் வந்து ராட்டினம் வந்து ஓடலை. ஓடினாலும் இந்த வெயிலில் நம்மளால் உட்கார முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ஸ்கூட்டரை நிப்பாட்டி போகிறதே நம்மளால் உட்கார முடியாத அளவு ஹீட்டு. இந்த ராட்டினத்தில் நம்மளால் ஏற முடியாது. ஜஸ்ட் வந்து அதையும் வந்து அப்படியே பார்த்தோம். பார்க்கும்போது இங்கே வந்து கன் ஷூட்டிங் வந்து இருந்துச்சு. ஒரு 50 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 90s kids மிட்டாயெல்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு எல்லாமே 20 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஜஸ்ட் வந்து அதையும் பார்த்தோம். நீங்கள் வாங்கணுன்னா வாங்குங்க, நிறைய வெரைட்டிஸ் வந்து போட்டிருந்தாங்க பாருங்கள். இந்த கண்காட்சி வந்து 4 டேஸ் நடக்குது. 25, 26, 27, 28. ஸோ வந்து நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி முன்னாடி நின்று ஸ்னாப் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். செம்ம வெயிலில் எங்களால் நிற்க முடியல. ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.